adai dosai செய்ய ஒரு டம்ளர் இட்லி அரிசி, அதே டம்ளரில் பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் கால் டம்ளர் துவரம் பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு, அரை டம்ளர் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா கழுவி குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைச்சி பொடிசாக கட் பண்ணின சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், துருவன இஞ்சி, பெருங்காயத்தூள், பல்லு பல்லாக நறுக்குன தேங்காய் நீங்கள் 3 கூட போட்டுக்கிறங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சு கல் காயவும் நாம் வந்து adai dosai எந்த அளவுக்கு பரப்பி ஊற்ற முடியுமோ ஊற்றிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கிறோங்க. குண்டு கரண்டியை விட அது நல்லா ஊற்ற வரும். இப்போ சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக விட்டு எடுத்தால் சூப்பரான adai dosai ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கும் போட்டு விட்ருங்க. Thank you.